வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி உச்சநீதிமன்றம் போட்ட உத்தரவு இன்னைக்கு வந்து மேற்கு வங்காளத்தை தாண்டி இந்திய அரசியலே ஒரு பரபரப்பு. மறுபடியும் ஈடியா அப்படின்னு நினைக்க தோணுது. ஏன்னா இன்னைக்கு வந்து mamta பானர்ஜி ஆட்சி சரியில்லை, ஆட்சியை கலைக்கணும்னு அங்கே இருக்கக்கூடிய பிஜேபி சொல்லிட்டு இருக்கு. இப்போ நம்ம பேசிகிட்டு இருக்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அங்கே இருக்க ஆளுநர் ஆனந்த போஸ் அவர் என்ன சொல்கிறாரு, சட்டசபையை கூட்டி முதல்ல வந்து அந்த இவரை கமிஷனரை வந்து டிஸ்மிஸ் பண்ணணும் அப்படின்னு அவர் ஒரு விஷயம் சொல்லியிருக்காரு. அரசாங்கத்துக்கு ஆலோசனை, இது மாதிரி எந்த ஆலோசனையும் எந்த கவர்னரும் சொல்ல மாட்டாங்க. இப்படி இருக்கும்போது எதிர்த்து அடிக்க தயாராகி mamta பானர்ஜி நிறைய விஷயம் பண்ணிட்டு இருக்காங்க, உங்களுக்கு தெரியும். ஆனால் தினந்தோறும் போராட்டம் ஆர்ப்பாட்டம்னு இதை அப்படியே வச்சிருக்கிறது பிஜேபி, ஊடகங்களும் வச்சுருக்காங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அடுத்த அட்டாக். ஏன்னா mamta பானர்ஜி பிஜேபி எப்படி ஒன்றா அவங்க கட்சியில் போய் சேரணும், இல்லாட்டினா அவங்களுக்கு குடைச்சல் கொடுப்பாங்க. இங்கே இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி உள்ளே வச்சாச்சு. ரொம்ப நாள் இருந்த சஞ்சய் ராகாவத் இப்போ தான் விட்டாங்க. நம்ம ஹேமந்த் சோரன் இப்போ தான் வெளில வந்திருக்காரு. நம்ம கெஜ்ரிவால் இன்னும் உள்ளே இருக்கார். அப்போ மாட்டி இன்னும் கொஞ்சம் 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 சொச்சம் யார் இருக்கா? கர்நாடகாலையும் இதுலேயும், இது west Bengal. West Bengal இல் mamta பானர்ஜியை உள்ளே வைக்கணும். அவங்கள ஸ்ட்ரெயிட்டாக தொட்டிங்கன்னா வேறு மாதிரி ஆயிரும் பிரச்சனை. அப்போ என்ன பண்ணலாம்? அவருடைய மருமகன் abhishek பானர்ஜி, அவரையும் அவங்க மனைவி ரெஜிரா பானர்ஜி, இரண்டு பேர் மேலேயும் ஏற்கனவே வந்து இடி இப்போ சம்மன் கொடுத்துட்டாங்க. ஸ்கூல் ஸ்கேம் அப்படிங்கிறதுல பெரிய அளவுக்கு மணி லாண்டரிங் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி இப்போ கொடுத்துட்டாங்க. அதில் டெல்லியில் வந்து விசாரிக்கணும் வாங்க அப்படிங்கிற மாதிரி கொடுத்தாங்க. அதற்கு abhishek பானர்ஜி அவங்க மனைவியும் இல்லைங்க, நாங்கள் வந்து எங்களுடைய ஹோம் டவுன் கொல்கத்தாலேயே வந்து விசாரிங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஏன்னா கொல்கத்தாவில் வந்து விசாரித்தா என்ன நடக்கும்னு உங்களுக்கு தெரியும். உங்கள் ஞாபகத்துக்கு சொல்கிறேன், ஏற்கனவே இதே மாதிரி கொல்கத்தாவில் ஒரு கிராமத்தில் ஈடி பூந்தது. உள்ள அங்கே மக்கள்லாம், கிராம மக்கள்லாம் ஒன்றுக்கு வந்து இடி ஆஃபீஸர் மண்டையெல்லாம் உடைச்சிட்டாங்க. அதனால் கொல்கத்தாவில் போய் நீங்கள் அவங்கள வந்து விசாரிக்கிறது கஷ்டம். அது தெரிஞ்சுட்டு தான் அவர் சொல்கிறார். இப்போ உச்சநீதிமன்றம் சொல்லிடுச்சு, இல்லை இல்லை டெல்லியில் வந்து அவங்க விசாரிக்கிறதுக்கும் தடை இல்லைன்ட்டாங்க. இப்போ அடுத்து என்ன நடக்கும்? வேகமாக வேலைகள் நடக்கும். பிஜேபி என்ன பண்ணுவாங்கன்னு தெரியும்ல. நேஷனல் வழக்கில் வந்து ராகுல் காந்தியை கூப்பிட்டு விசாரிச்சுக்கிட்டே இருந்தாங்கல்ல, ஒரு நாள் ஃபுல்லாக 2-3 நாளுக்கு விசாரித்தாங்க. அந்த மாதிரி இப்போ abhishek பானர்ஜி உங்கள் மனைவியும் சம்மன் கொடுத்து கூப்பிட்டு டெல்லியில் விசாரிப்பாங்க. அப்போ இயற்கையிலேயே வந்து mamta பானர்ஜி எப்படிப்பட்ட ஆள்னு உங்களுக்கு தெரியும். இயற்கையிலேயே அவங்க வந்து மோடியை ஒரு அளவுக்கு தான் ஒரு ரொம்ப எஸ்டீமாக திட்டுவாங்க. இப்போ இன்னும் எப்படி திட்டுவாங்கங்கிறது நமக்கு தெரியல. இவங்க என்ன நினைக்கிறாங்க, mamta பானர்ஜி வந்து பணிஞ்சு போயிடுவாங்க பிஜேபியோடன்னு. ஆனால் பொலிட்டிக்கலாக பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பணிஞ்சு போகிறதுனால mamta பானர்ஜி இழப்பு தான் அதிகம். ஏன்னா அங்கே பிரதான அவங்களுக்கு போட்டியே அங்கே பிஜேபி தான். அவங்கக்கிட்ட போய் இந்த அம்மா இதை அமைதியாக இருந்தாங்கன்னா பிரச்சனை ஆயிரும். அப்போ mamta பானர்ஜி ஏதோ ஒரு முடிவில் இருக்காங்க. இப்போ திடீர்னு என்ன சொல்கிறாங்கன்னு, இல்லைங்க டெல்லியிலேருந்து ராகுல் காந்தியும் இந்தியா கூட்டணி உறுதுணையாக இருக்கும்னு சொல்லிட்டாங்க. இன்னொன்று குறிப்பாக சொன்ன இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும், இந்த கேஸை பொறுத்த வரைக்கும், இந்த ஸ்கேம் இந்த பள்ளியில் நடந்த இந்த ஸ்கேமு, இதில் அபிஷேக் பானர்ஜியை உள்ளே தூக்கி வைக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. ஏன்னா இது வந்து ரொம்ப நாளாக இந்த கேஸ் இருக்குது. இந்த கேஸை வந்து ரொம்ப நாளாக பிஜேபி எதிர்பார்த்துட்டு தான் இருந்தது. ஆனால் வலுவான ஆதாரம் எதுவும் இல்லாதனால தான் அவங்களால ஒன்றும் அதுக்கப்புறம் அடுத்த ஸ்டெப்பு போக முடியல. இப்போ ஒரு முடிவுக்கு வந்துருச்சு பிஜேபி, எப்படியும் mamta பானர்ஜியை டைட் பண்ணணும். ஏற்கனவே அங்கே போராட்டம் நடந்துட்டு இருக்குது. இந்த நேரத்தில் abhishek பானர்ஜியை தூக்கி உள்ளே வச்சோம்னா mamta பானர்ஜி அதை பார்ப்பாங்களா இதை பார்ப்பாங்களா, ஒரே நேரத்தில் ரெண்டு அட்டாக் பண்ணுவோன்னு அவங்க பண்ணியிருக்காங்க. எல்லாருக்கும் இருக்கக்கூடிய சந்தேகம், ஏங்க அந்த ஸ்கேம் எப்போங்க நடந்தது? அது ரொம்ப நாள் ஆச்சுங்க. ரொம்ப நாள்னா எப்படிங்க, ஒரு 6 மாதம் இல்லைங்க, அதுக்கு முன்னாடி எவ்வளோ நாளுங்க? 2 வருஷம் இல்லைங்க, அதுக்கு முன்னாடி. ஏங்க அப்போ பண்ணதுக்கு எதுக்குங்க இப்போ பண்ணுறாங்க? கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? அப்போ உங்களுக்கு தெரியும் பிஜேபி எப்பயுமே வந்து வச்சுருப்பாங்க, எப்போ உங்களுக்கு நேரம் வருதோ அப்போ பண்ணுவாங்க. abhishek பானர்ஜி யாருக்கு ஃப்ரெண்டு? அவர் நாரா லோகேஷ் வரைக்கும் நீடு தான் அவங்களுடைய கனெக்ஷனு. அப்போ நாயுடுடைய பையனுக்கு நெருக்கமாக அறியப்படுகிற abhishek பானர்ஜி அவ்வளோ விஷயம் தொற்ற முடியுமா? தொட்டால் என்ன விளைவுகள் இருக்கும்? கொஞ்சம் யோசனை பாருங்கள். இப்போ abhishek பானர்ஜி பிஜேபி தூக்கி உள்ளே வைக்கிறாங்க, என்ன பிரச்சனை வரும்னு நினைக்கிறீங்க? கஷ்டம்தான். இங்கே வந்து நம்ம கலைஞர் அவர்கள் பொண்ணு கனிமொழி அவர்களை உள்ளே வச்சாங்க, என்னாச்சு? வெளில வந்துட்டாங்க. ப. சிதம்பரத்தை உள்ளே வச்சாங்க, என்னாச்சு? சஞ்சய் ராகவத்தை உள்ளே வச்சா என்னாச்சு? ஹேமந்த் சோரனை உள்ளே வச்சிங்க, என்னாச்சு? சஞ்சய் சிங்கை உள்ளே வச்சிங்க, என்னாச்சு? மணிஷ் சிசோடியா உள்ளே வச்சிங்க, என்னாச்சு? உள்ளே இருக்க வேண்டியதான். ஆனால் அதன் பின்பு நடந்த விளைவுகள் தேவையில்லாமல் abhishek பானர்ஜியை தூக்கி பிஜேபி உள்ளே வைக்கிறது கொல்லிக்கட்டை எடுத்து சொல்லியிருக்க மாதிரி. ஏன்னா உள்ளே வச்சிங்கன்னா ஏற்கனவே mamta மேலே அந்த மருத்துவ மாணவி அது ஓவராக போயிட்டுருக்கு. இப்போ abhishek பானர்ஜியை தூக்கி உள்ளே வச்சிங்கன்னா ஒட்டு மொத்த அங்கே இருக்கக்கூடிய மக்களும் ரொம்ப தெளிவாக தெரியும் திட்டமிட்டு பிஜேபி பண்ணுதுன்னு. மம்தாவுக்கு ஆதரவு வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு இருக்குது. இந்த ஆதரவுனா பிஜேபி வந்து எடுக்கிற முன்னேற்பாடுகளால் ஏதோ ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்குன்னு தெரியுது. சமீபத்தில் நடந்த முழு அழைப்பு கூட பெருசாக நடக்கலை. அப்போ தேவையில்லாமல் அபிஷேக கையை வச்சு மம்தாவுக்கு ஒரு அனுதாபத்தை ஏற்படுத்தி தரப்போகுது. இது வந்து அங்கே இருக்கக்கூடிய சுவேந்து அதிகாரி எச்சரிக்கிறார். அங்கே இருக்கக்கூடிய பிஜேபி தலைவர் இதுக்கு உடன்பாடு இல்லை, சுவேந்து அதிகாரி. ஆனால் அவரையே மதிக்காம பண்ணுறாங்க. அதனால் ஒரு எப்படி சொல்கிறதுனா ஒரு ரணகலமாக போயிட்டு இருக்குங்கிறாங்கல்ல. மறுபடியும் சொல்கிறோம், இந்த ஸ்கேமை பொறுத்த வரைக்கும் இடி வந்து கண்டிப்பாக இவருக்கு சம்மன் கொடுக்கும். அதில் இன்னொரு நன்மை என்னென்னா, இப்போ அந்த வழக்கை வந்து ஒத்தி வச்சுருக்காங்க. அதனால் அநேகமாக தெரிஞ்சு அடுத்த ஒரு 13ஆம் தேதி வரைக்கும் ஒரு ஒன்றும் பண்ண முடியாது. அதுக்குள்ளே முன்ஜாமீன் கிஞ்சாமீன் நிறைய இருக்குது. ஆனால் இந்த விஷயம் மேற்கு வங்காளத்தில் எப்படி போகும் பாருங்கள். நம்ம abhishek பானர்ஜி வந்து டெல்லி கூப்பிட்றாரு மோடி, ஏன்னா அரெஸ்ட் பண்ண போகிறாரு. அப்படிங்கும்போது தேவையில்லாமல் இப்போ mamta பானர்ஜிக்கு ஒரு பெரிய மைலேஜை தேவையில்லாமல் பிஜேபி கொடுத்துருச்சு. இதே மாதிரி தான் ராகுல் காந்தி அமைதியாக விட்டுருக்கலாம். அவருக்கு தேவையில்லாமல் அந்த பதவி பறிப்புன்னு சொல்லி உடனே அவர் வீட்டை காலி பண்ண சொல்லி அப்படி பண்ணி இப்படி பண்ணி அவரை ஒரு வழி பண்ணிங்க. மகிமா மைத்தாக்கு இதான் பண்ணீங்க. இப்போ 2 பேரும் உள்ளே வந்து உட்காந்துட்டாங்க.
தேவை, அதாவது என்னென்னா என்ன பதட்டத்தில் என்ன பண்ணுறோன்னு தெரியாமல் ஒரே நேரத்தில் பல வேலைகள் பண்ணிகிட்டு இருக்காங்க. அப்போ திட்டமிட்டு இது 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 கொஞ்சம் யோசனை பாருங்கள். இப்போ mamta பானர்ஜியை பிஜேபி டார்கெட் பண்ணுறதுனால இதான் நடக்குதா? mamta பானர்ஜி நீ எலெக்ஷன் இல்லை அங்கே, இந்த ஒரு எம்பி abhishek பானர்ஜி ஓட்டு போடலைன்னா இந்தியா கூட்டணி அங்கே வந்து ராஜ்யசபாலையோ மக்களவையில் இருக்கார், மக்களவையில் ஒன்றும் ஜெயிக்காதா? ஏதோ ஒரு வாதம் வருது, ஒரு எம்பி தானே. அப்போ தேவையில்லாமல் mamta இன்னொன்று சொந்த மருமகனை தூக்கி உள்ளே வச்சிங்கன்னா mamta எப்படி பேசுவாங்கங்கிறது உங்களுக்கு தெரியும். ஒட்டு மொத்தமாக பிஜேபி அங்கே கூடாரம் காலியாகிறதுக்கான வேலையை பண்ணுறது உண்மையிலே நல்லது தான். ஏன்னா சில பேர்கிட்ட மோதுனா யோசனையே இல்லாமல் அடிப்பாங்க, சில பேர் யோசிச்சு அடிப்பாங்க. இப்போ கலைஞர் யோசிச்சு அடிப்பாங்க, ஜெயலலிதாமா யோசிக்காமல் அடிப்பாங்க, அடிச்சுட்டு தான் பேசுவாங்க. அந்த மாதிரி mamta பானர்ஜி தேவையில்லாமல் விரலை சுட்டிக் கொள்கிறார்கள். ஏற்கனவே PMLA act பிரகாரம் விசாரிக்கலாம், ஆனால் இப்போ உடனே அரெஸ்ட் பண்ணுறதுக்கு 1000 ரூல்ஸ் வந்துருச்சு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இந்த ஸ்கேமை வச்சு இவங்க பண்ணுற விஷயம் தேவையில்லாமல் கையை சொல்கிறாங்க. இந்த ஸ்கூல் ஸ்கேம்ங்கிறது எடுபட வாய்ப்பே இல்லை. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், இந்த ஸ்கூல் பிரச்சனையில் நிறைய பேருக்கு வந்து அந்த இடஒதுக்கீடு mamta கொடுத்தது வேலை இல்லாமல் போய் பெரிய விஷயமாச்சு. இன்றைக்கி வந்து நீங்கள் மேற்கு வங்கத்தில் யாரை கேட்டாலும் இந்த மாணவி விஷயங்கிறது பெருசாக மக்கள்கிட்ட எடுபடலைங்க. ஏன்னா நம்மளே அங்கே நிறைய பேர்ட்ட கேட்போம், என்னங்கன்னா இல்லைங்க அது வந்து அதான் எல்லாத்துக்கும் ஒத்துக்கிறாங்கிறாங்களே, எல்லாத்துக்கும் ஒத்துக்கிறேன்னு சொல்லிக்கிட்ட ஒரு அம்மாவை போய் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? தேவையில்லாமல் ஆர்ப்பாட்டம் போராட்டம் நடத்தி மீடியாவில் டெய்லி நியூஸ் வருது. எது? பிஜேபியோட மீடியாவில். ஏன்னா அது தவிர நீங்கள் அந்த இந்தியா டுடே ஆஜ்தக்கெல்லாம் பாருங்களேன், எப்போ பார்த்தாலும் இதே செய்தி, இன்னைக்கு காலையும் அதே செய்தி தான். நேற்று ஒரு விடிய விடிய போராட்டம், அப்படி போராட்டம் இப்படி. நீங்களே ஒரு யோசனை பண்ணுங்க, ஒரு விஷயத்துக்கு இத்தனை நாள் போராட்டம் பண்ணுவாங்களா? பாண்டிச்சேரியில் அந்த சின்ன குழந்தை பிரச்சனை இருந்துச்சு, எத்தனை நாள் போராட்டம் பண்ணாங்க? சொல்லிக்கிட்டே போகலாம். அதனால் இது உச்சநீதிமன்றம் இந்த கொடுத்த இந்த ஒரு மம்தாவுக்கு பின்னடைவாக இருந்தாலும் இதுவும் ஒரு நன்மைக்கே. அடுத்த கட்ட தகவல் ராகுல் காந்தி நம்பிக்கை கொடுத்துருக்காரு அப்படிங்கிற மாதிரி தான் செய்தி வருது. இந்தியா கூட்டணியில் தலைவர்கள் ஒட்டுமொத்தமாக இருக்கிறதுனால் தேவையில்லாமல் mamta விலகி போனாலும் இந்தியா கூட்டணியோடு அவங்கள சேர்த்து வைப்பேன் அப்படின்னு நம்ம மோடி கங்கணம் கட்டிட்டு இருக்கிறத புரிஞ்சிக்க முடியுது. எதிரிகளை அதிகம் சேர்ப்பது நல்லதல்ல. இங்கே நேரத்தில் ஒன்று ஞாபகம் வச்சுக்கோங்க, 370 சட்டப்பிரிவு கொண்டு வரும்போது நம்ம இவர் கெஜ்ரிவால் வந்து ஆதரிச்சார், நிபந்தனைகளுக்கு உட்பட்டு அதை பிஜேபிக்கு சப்போர்ட் பண்ணார். ஆனால் பிஜேபி என்ன பண்ணுச்சு, இவர் நமக்கு பின்னாடி போட்டியாக வருவார்னு அவர் மேலெல்லாம் கேஸ்லாம் தேவையெல்லாம் போட்டாங்க. அவர் அப்படியே விட்டுருந்தா அவர் இந்தியா கூட்டணிக்கு வந்திருக்க மாட்டார். இப்படி நிறைய குளறுபடிகளை கடந்த காலத்தில் பண்ணாங்க. அதேமாதிரி நிதிஷ்குமாரை ஓவராக பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் தான் கன்வின்ஸ் பண்ணாங்க. அது மாதிரி இவங்களை கெஜ்ரிவாலை கன்வின்ஸ் பண்ண முடியல. மறுபடியும் சொல்கிறோம், இது தேவையில்லாமல் பிஜேபிக்கு, அதாவது மம்தாவுக்கு ஒரு அட்வான்டேஜ் கொடுத்துட்டாங்க. இப்போ மக்கள்லாம் இதை பற்றி பேசுகிறாங்களா? மெடிக்கலை பற்றி பேசுகிற போவை இப்போ abhishek பானர்ஜி எப்போதுக்கு அரெஸ்ட் பண்ணுவாங்க, எப்போது போய் ஆஜராக போகிறார், இப்படியான விஷயங்கள் மம்தாவுக்கு நன்மை செஞ்சிருக்குது மோடின்னு தான் சொல்லலாம். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.